அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் இன்றைய உலகில் திருச்சபை என்ற ஏட்டின் ஒரு சில கூறுகளை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்று இந்த ஏட்டில் சொல்லப்பட்டிருக்கிற திருச்சபையின் பணி என்ன, அதாவது இன்றைய உலகிற்கு திருச்சபை ஆற்ற வேண்டிய பணி என்ன என்பதை பற்றி நாம் சிந்திக்கிறோம். முதலிலே திரு அவைக்கும் உலகத்திற்கும் உள்ள தொடர்பை விளக்குகின்ற அந்த ஏடு, திரு அவை என்பது வேறு, உலகம் என்பது வேறு என்றல்ல. மாறாக திரு அவை புலிக்காரம் போல உலகில் ஊடுருவி இருக்கின்றது. உலக மக்கள் மத்தியில், மனித சமுதாயத்திற்கு மத்தியில் ஊடுருவி இருக்கின்றது. எனவே அது தனது செயல்பாட்டின் காரணமாக உலகம் முழுவதையும் மாற்றமடையச் செய்ய வேண்டும். கடவுள் விரும்புகின்ற அந்த மாற்றத்தை, மனித மாண்பு வெளிப்படுகின்ற அந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று திரு அவை கூறுகின்றது. அந்த விதத்திலே எந்தெந்த வழிகளிலெல்லாம் திரு அவை உலகிற்கு பணியாற்ற முடியும் என்பதை பார்ப்போமா? ஒன்று, கடவுளின் திருவுளத்திற்கு ஏற்ப உலக செயல்பாடுகளை அமைப்பது. உலக செயல்பாடுகள் என்று கூறும்போது அரசியல், பொருளாதாரம், ஆட்சி முறை, மக்கள் மத்தியில் இருக்கிற உறவு நிலைகள், இப்படி மனிதனுடைய எல்லா வாழ்வு பிரச்சனைகளையும் உள்ளடக்கி இந்த செயல்பாடுகள் எல்லாம் ஏதோ தனி மனிதனுடைய நன்மைக்காகவோ அல்லது ஒரு இனத்தாருடைய நன்மைக்காகவோ என்று இல்லாமல் கடவுளின் விருப்பப்படி, அதாவது எல்லா மனிதர்களும் சமம், எல்லாரும் நலம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு திரு அவை இந்த உலகத்தை மாற்றி அமைக்க முயற்சி செய்ய வேண்டும் என்று இந்த மடல் கேட்டுக்கொள்கிறது. இரண்டாவதாக, திரு அவையின் முக்கியமான பணி இன்று உலகிலே இருக்கின்ற மக்கள் அனைவரையும் ஒற்றுமைப்படுத்துவது, ஒன்றுபடுத்துவது. நாம் அறிவது போல இன்று உலகிலே மக்கள் மொழி, நிறம், சாதி அல்லது பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் இன்னும் பல்வேறு அடிப்படைகளிலே மனுக்குலம் பிரிந்து கிடக்கிறது. திரு அவையின் இன்று ஒரு முக்கியமான பணி இந்த தடைகளையெல்லாம் தாண்டி கடவுள் குடியிருக்கின்ற மனிதன், அந்த மனுக்குலம் ஒரே குலமாக மாற வேண்டும், ஒன்றுபட்டு வாழ வேண்டும், வேற்றுமைகளை களைந்து மனிதர்கள் ஒன்றாய் வாழ வேண்டும் என்ற ஒரு நல்ல அழைப்பையும் பாடத்தையும் திரு அவை உலகத்திற்கு அளிக்கின்றது. மூன்றாவதாக, திரு அவை இன்று உலக மக்களுக்கு நினைவுபடுத்த வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், அந்த மனிதன் யார்? ஒரு பக்கத்திலே திரு அவை சொல்லிக் கொள்கிறது, நாங்கள் எல்லாம் விண்ணரசின் மக்கள், இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் மண்ணரசின் மக்கள். அப்படி அல்ல. இந்த ஏடு அழகாக குறிப்பிடுகிறது, ஒவ்வொருவரும், ஒவ்வொரு கிறிஸ்தவனும் விண்ணகத்தின் குடிமகன், அதே சமயத்திலே அவன் மண்ணகத்தின் குடிமகனும் கூட. அப்படி என்றால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே கடவுளுக்கு தேவைப்படுகின்றவர்கள், கடவுளை தேட வேண்டியவர்கள், கடவுளை சென்று அடைய வேண்டியவர்கள். அதற்கு இந்த திரு அவை துணையாக இருக்க வேண்டுமே தவிர எந்த காரணத்திலும் மனிதர்களை கடவுளிடமிருந்து பிரிக்கக்கூடாது அல்லது ஒதுக்கிவிடக்கூடாது என்று இந்த ஏடு மிக வலிமையாக எச்சரிக்கிறது. இறுதியாக, திரு அவை வழக்கமாகவே மற்றவர்களுக்கு போதிக்கும் பண்பையும் குணத்தையும் கொண்டது. அது தொடக்க காலத்திலிருந்து திருத்தூதர்கள் ஊர் ஊராக நாடு நாடாக சென்று போதித்தார்கள். மக்கள் அவர்களிடமிருந்து செய்தியை பெற்றுக்கொண்டார்கள். இன்று இந்த ஏடு குறிப்பிடுகிறது, திரு அவை மற்றவர்களுக்கு போதிக்க வேண்டும் தான், ஆனால் அதே நேரத்திலே இந்த உலகத்திடமிருந்து திரு அவை பல காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறுவது ஒரு புரட்சிகரமான சிந்தனையாகவே தோன்றுகின்றது. ஏனென்றால் இதுவரைக்கும் திரு அவைக்குத்தான் எல்லாம் தெரியும், மனிதர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்ற அந்த மனப்பான்மையோடு நடந்து வந்த திரு அவை இந்த சங்கத்திலே திரு அவை உலகிடமிருந்து பல காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறது. முக்கியமாக இன்று உலகத்திலே வந்திருக்கின்ற அறிவியல் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை திரு அவை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், அவற்றை பயன்படுத்த முன்வர வேண்டும், தன் பணிகளில் அவற்றை பயன்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றது. திரு அவையின் பொதுவான பணியாகிய நற்செய்தி அறிவிப்பு என்பதிலும் இன்று மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று இந்த ஏடு விரும்புகிறது. அதாவது ஒரு புதிய கண்டத்திலே ஒரு புதிய மக்களினத்தை சந்திக்கும் போது தங்களுக்கு தங்களுடைய கருத்துக்களை அவர்களுக்கு சொல்லுகின்ற அதே வேளையிலே அவர்களுடைய பண்பாட்டில் அவர்களுடைய பழக்க வழக்கங்களில் இருக்கின்ற நல்லவற்றையெல்லாம் கற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு அதையும் தன் உள்வாங்கி தன்னையும் அதற்கு தகுந்த விதத்திலே மாற்றிக்கொள்ளுகின்ற ஒரு புதிய தன்மை வேண்டும் என்று இந்த ஏடு வலியுறுத்துகின்றது. இதனால் மற்ற மக்களோடு, பிற சபையினரோடு, பிற மதத்தை சார்ந்தவர்களோடு, ஏன் கடவுள் நம்பிக்கையே இல்லாதவர்களோடு கூட நாம் உரையாடல் செய்ய வேண்டும். அவர்களையும் சென்று சந்திக்க வேண்டும். அவர்களையும் அழைத்து அவர்களோடு நாம் பேசி உலக மக்களுக்கு தேவையான நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று இந்த ஏடு வலியுறுத்துகின்றது. இந்த ஏட்டின் இன்னொரு முக்கியமான உட்கூறை அடுத்த காணொலியிலே காண்போமா?